ஏப்ரல் ஐந்து. இன்றைக்கு இறைவன் நமக்கு தரும் இறைவார்த்தை, ஒருவரது வாக்குமூலத்தை நாம் கேளாது, அவர் என்ன செய்தார் என்று அறியாது ஒருவருக்கு தீர்ப்பளிப்பது முறையல்ல என்பதாகும். யோவான் அதிகாரம் ஏழு இறை வார்த்தைகள் நாற்பது முதல் ஐம்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் யூதர்களின் திருவிழா கூட்டத்தில் சிலர் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு, வரவேண்டிய இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றனர். வேறு சிலர் மெசியா இவரே என்றனர். மற்றும் சிலர் கலிலேயாவிலிருந்து மெசியா வருவார், தாவீதின் மரபிலிருந்தும் அவர் குடியிருந்த பெத்லஹேம் ஊரிலிருந்தும் மெசியா வருவார் என்றல்லவா மறைநூல் கூறுகிறது என்றனர். இப்படி அவரை குறித்து மக்களிடையே பிளவு ஏற்பட்டது. சிலர் அவரை பிடிக்க விரும்பினர். ஆனால் யாரும் அவரை தொடவில்லை. தலைமை குருக்களும் பரிசேயர்களும் அனுப்பியிருந்த காவலர்கள் அவர்களிடம் திரும்பி வந்தார்கள். அவர்கள் காவலர்களிடம், ஏன் அவனை பிடித்து கொண்டு வரவில்லை என்று கேட்டார்கள். காவலர் மறுமொழியாக, அவரை போல் எவரும் என்றுமே பேசியதில்லை என்றனர். பரிசேயர் அவர்களை பார்த்து, நீங்களும் ஏமாந்து போனீர்களோ? தலைவர்களிலாவது பரிசேயர்களிலாவது அவனை நம்புவோர் யாராவது உண்டா? இம்மக்கள் கூட்டத்துக்கு திருச்சட்டம் தெரியாது, இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றனர். அங்கிருந்த பரிசேயருள் ஒருவர் நிக்கதேம். அவரே முன்பு ஒரு நாள் இயேசுவிடம் வந்தவர். அவர் அவர்களிடம், ஒருவரது வாக்குமூலத்தை கேளாது அவர் என்ன செய்தாரென்று அறியாது ஒருவருக்கு தீர்ப்பளிப்பது நமக்கு நமது சட்டப்படி முறையாகுமா என்று கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, நீரும் கலிலேயரா என்ன? மறைநூலை துருவி ஆராய்ந்து பாரும். அப்போது கலிலேயாவிலிருந்து இறைவாக்கினர் யாரும் தோன்றுவதில்லை என்பதை அறிந்து கொள்வீர் என்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பரிசேயர்கள் மறைநூல் வல்லுநர்களால் இயேசு பலவிதமான தவறான விமர்சனங்களுக்கு உட்பட்டதை இன்றைய இறைவார்த்தை நமக்கு கூறுகிறது. இங்கு அவரது செயல்பாடுகளை விட அவரது பின்னணி விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படுகின்றது. இன்று நமது மத்தியிலும் பலர் இது போன்று உண்டு. குற்றம் சொல்வதையே தொழிலாக கொண்டு வாழும் கைதேர்ந்த விமர்சகர்கள் இவர்கள். இவர்களை சக்தி உறிஞ்சிகள் என்று ஒரு எழுத்தாளர் கூறுகிறார். தங்களது சக்தியை எதிர்மறை விமர்சனங்களில் வீணாக்குவது மட்டுமல்லாமல் மற்றவர்களது நற்செயல்பாடுகளுக்கும் முட்டுக்கட்டை போட்டு அவர்களது சக்தியையும் வீணடிக்க முனையும் வீணர்கள் இவர்கள். இவர்களைப் போல நாம் வாழ வேண்டாம்.